வணக்கம், நான் Krishnaraaj. சித்தர்கள் அப்படின்னாலே மர்மங்கள் தானே. அவர்களுடைய சித்த ரகசியங்கள், அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ரொம்பவே ஆச்சரியமாகவும் அறிவியல் சார்ந்ததாகவும் அமானுஷ்யம் சார்ந்ததாகவும் ஆன்மீகம் சார்ந்ததாகவும் இருக்குங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அப்படி சித்தர்கள் வழிபடக்கூடிய சித்தர்களை நாம் வழிபடுறோம். நம்மளோட மனுஷனோட மனுஷனாக இருந்து ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு, ஒரு விஞ்ஞானிக்கு இணையான அறிவு பெற்று மெய்ஞானத்தை அடைஞ்சு இன்றைக்கி நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருமே சித்தர்கள் தான். இதுக்கு மதம் கிடையாது. இங்கே இருந்த பதினெண்டு சித்தர்களை பற்றி மட்டும் நம்ம பேசுகிறோம். இது இல்லாமல் உலகம் ஃபுல்லாக எல்லா மதங்கள்லேயும் சித்த சித்தர்கள் போன்ற இல்லை சித்தர்களை ஒத்த நபர்கள் இருந்திருக்கிறாங்க. நபிகள் கூட சித்தர்களை ஒத்த ஒரு நபர் தான். இயேசு கிறிஸ்து கூட சித்தர் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த சித்தர்களுக்கு ஒரு தெய்வம், அவங்களே வழிபடக்கூடிய ஒரு தெய்வம், ஒரு குல தெய்வம். பொதுவாக தெய்வம்னா ஒரு மதம் சார்ந்த ஒரு தெய்வமாகவோ இல்லை ஒரு இனம் சார்ந்த ஒரு தெய்வமாகவோ இல்லை முன்னோர் வழிபாடோ இப்படி இருக்கும். ஆனால் அறிவியல் சார்ந்த ஒரு தெய்வ அடையாளத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி தான் இந்த சித்தர்களின் குலதெய்வம் பற்றி நம்ம பேச போகிறோம். சித்தர்களின் குலதெய்வம் வாழை. வாழைங்கிறது இப்போ இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சிறுமியோடைய ஒரு ஒரு உருவத்தில், ஒரு சின்ன குழந்தையோட உருவத்தில் இருக்காங்க. வாழை தாயின் வழிபாடானது சித்தர்களின் வழிபாட்டில் பெரிய ரகசியங்களை கொண்டதாகும். யோக முதிர்ச்சி சித்துக்களில் கைத்தேர்ந்த சித்தர்கள் அனைவருக்கும் வாழையின்றி அந்நிலையை அடைய இயலாது. இதனை வாழை கும்மி போன்ற பாடல்களில் சித்தர்களே உணர்த்தியுள்ளனர். கொங்கணவர் தனது வாழை கும்மி என்ற நூலில் வீணாசை கொண்டு திரியாதே, இது மெய்யல்ல, பொய் வாழ்வு பொய்க்கூடு காணாத வாழையை கண்டு கொண்டால் காட்சி காணலாம், ஆகாயம் ஆளலாமே என்ற பாடலின் மூலம் வாழையை கண்டு வணங்கினால் ஆகாயத்தை கூட ஆளலாம் என்று கூறுகின்றனர். மேலும் கருவூரார் சித்தர், கருவூரார் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு உறுதுணையாக இருந்த அவருடைய குருநாதர் கருவூரார். கருவூரார் வாழையைப் போலே ஒரு தெய்வம் இல்லை என கூறியுள்ளார். சித்தர்களின் முதல்வரான அகத்தியரும் பாலா லீலா வினோதினி என்று வாழை தெய்வத்தை குறிப்பிட்டுள்ளார். திருமூலர், போகர் என அனைத்து சித்தர்களும் வாழை தாயை வழிபட்டுள்ளனர். உண்மையில் யார்தான் இந்த வாழை தேவி? முதலில் தெரிந்து கொள்வோம். வாழை என்பது ஒரு பெண்ணோ ஒரு குழந்தையோ ஒரு தேவதையோ தெய்வமோ வேறு ஒரு அவதாரமோ அல்ல. அது நம்முடைய உயிரின் தோற்றம். வாசி பிளஸ் வலை, அதாவது வாசி என்னும் மூச்சானது நம் உடலில் உயிராகி வலை போன்று பின்னி பிணைந்துள்ளது. இந்த வாசி வலை என்னும் சொல்லில் சிவம் நடுவில் உள்ளதை அறியலாம். இந்த உயிரானது நம் உடலினுள் ஒடுங்கி நிர்மலமாக இருந்து கொண்டு அதன் சுழற்சியின் ஆற்றலால் உடல் இயக்கத்தையும் மன இயக்கத்தையும் உண்டாக்குகிறது. அந்த உயிராகிய ஜீவன் சுழல்வதற்கு சுவாசமாகிய வாசி உதவுகிறது.
தினமும் சுவாசத்தை உள்ளடக்கி அதன் மூலம் ஜீவ சுழற்சியை நிறுத்தும் போது உயிரின் சுழற்சியால் உண்டான உடல் மன இயக்கங்கள் செயலற்று உயிரின் நான்கில் மூன்று பங்கானது உடலை விட்டு வெளிப்பட்டு பஞ்சபூதங்களின் நிறக்கவல் கலவ கலவையுடன் மனித மனம் விகாரமற்று குழந்தையை போன்ற நிலையில் உள்ளதால் சிறு குழந்தை வடிவில் இந்த வாழை வழிபாடு செய்கிறோம். அந்த அரிய ரகசியமே வாழை பூஜையின் உள்ளார்ந்த தோற்றம். இதே போன்றது ஒரு நிலைதான் ஜீவசமாதியில் சித்தர்கள் செய்வது. இதையே கோரக்க சித்தர் நான் அறிந்து போனது போல் தோன்றிக் கண்டேன், நான் இறக்கவில்லை என்று அணிந்து கொண்டேன், நான் அறிந்து கூடுவிட்டும் நின்று கொண்டேன், நானிலத்தில் வாழையவள் ரூபம் கொண்டேன் என்று பாடியுள்ளார். இதன் அர்த்தம் என்னவெனில், தவநிலையில் தான் இறந்தது போல் தோன்றியதாம். சுவாசம், மனம், உடல் இயக்கங்கள் முற்றிலும் நின்று போனதாம். ஆனாலும் தான் இறக்கவில்லை என்ற உணர்வு மட்டும் இருந்ததாம். அந்த நிலையில் உணர்வுகளுடன் ஒரு பங்கும் உடலை விட்டு வெளியில் மூன்று பங்கும் உயிரானது நின்றதாம். நம்முடைய உயிரின் தோற்றம் தெரிவதால் உடலில் உள்ள ஒரு பங்கு உயிரும் அதிர்வுகளின் பிடிக்க ஆட்பட்டு வெளியேறி விடுவதால் மரணம் உண்டாகிறது. எனவே மன அடக்கம் இந்த நிலையில் மிக மிக அவசியமாகிறது. இதையே அவர் பாடலில் நானிருந்தேன் கோபமயமாய் காமம் நீக்கி, நானிருந்தேன் பேச்சோடு மூச்சும் நீக்கி, நானிருந்தேன் என்று அந்த இடத்தில் அவருக்கு ஏற்பட்ட இந்த அனுபவத்தை தம் பாடல் மூலமாக நானிருந்தேன் நால்மறைகள் நயந்து கொண்டேன், நானிருந்தேன் நான் நான்கு திசைகள் கொண்டேன், நானிருந்தேன் நாயகின் சித்தும் கொண்டேன், நானிருந்தேன் நானிருந்தேன் நானிருந்தேனே என்று நான்கு வேதங்களின் உண்மை பொருளை நன்கு அறிந்து கொண்டு எட்டு திசைகளிலும் நடப்பவைகள் அனைத்தையும் கண்டுகொண்டு வாழையின் தரிசனத்தால் சித்துக்கள் அனைத்தும் பெற்று என்றும் அழியாமல் நிலைக்கும் நிலை பெற்றேன் என்று மிக உயர்வாக தெளிவாக கூறியுள்ளார். இதைதான் வாழை பூஜை என்றும் கூட கூறப்படுகிறது. மொத்தத்தில் வாழையின் கருணையால் சொல் பலிதம் உண்டாகி ஒரு சித்தனை போலவே நாமும் வாழலாம். நன்றி. மீண்டும் ஒரு புதிய அதிகம் பேரால் பகிரப்படாத செய்தியில் சந்திப்போம். நன்றி.